ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான விவசாய பூமிங்க, செம்மண் நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நிலம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக அமைஞ்சிருக்குங்க. நாம் இப்போ நின்றுட்டுருக்கிறது மண் தடம்ங்க, பஞ்சாயத்து மண் தடம்ங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட் இருக்குங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி ஏழு சென்ட் இருக்குங்க. நிலம் எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி நகர எல்லைக்குட்பட்டதுங்க. பத்து பத்தொம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ஐந்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பகுதியிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி ஏழு சென்ட்டுங்க. மேற்கு பகுதியிலன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டும் ரெண்டும் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்கிறதுங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களோட சொத்து தாங்க இது. மத்தியில் போகிறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட பன்னெண்டு அடி அகல மண் பாதைங்க. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இந்த மண் பாதை போகுதுங்க. நீங்கள் வேலி போடணும்னா கூட கிழக்கு பகுதிக்கும் மேற்கு பகுதிக்கும் பன்னெண்டு அடி கேப் விட்டு தான் போடுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா நடுவில் பஞ்சாயத்து மண் தடம் போகுதுங்க. கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் செய்கிறதுக்கு மண்ணை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கிழக்கு பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி ஏழு சென்ட்டுங்க. இந்த நிலத்து இந்த கிழக்கு பகுதி நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சைன் ஹோல்டர் தாங்க. ஒரே ஒருத்தங்க தான் கையெழுத்து போடணுங்க. அதே மேற்கு பகுதியில் இருக்கிற மூணு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் கையெழுத்து போடுற மாதிரி இருக்குங்க. மொத்தம் நாலு பேர் நாலு பேர் கையெழுத்து போடணுங்க. இந்த அஞ்சு ஏக்கராக வாங்கணும்னா எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம நிலத்துக்கு தென் பகுதியிலன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நீர் வடிகால் ஓடை ஒன்று ஓடிட்டுருக்குங்க. அந்த ஓடையிலேருந்து இந்த மண் பாதை வருதுங்க, ஆரம்பிக்குதுங்க. நிலத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி பவுண்ட்ரி கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம நிலத்துக்குன்னு பாத் நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஓரு அடி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி மத் மத்தியில் பொது பாதை போகுதுங்க. ஒரே குடும்பத்தோட சொத்துங்க. சுலபமாக இந்த பூமியை வாங்கிக்கலாமுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்தில் வற்றாத ஓடை ஒன்று போகுதுங்க. அதனால் விவசாயம் பண்ணுறதுக்கும் சரிங்க, ஒரு முதலீட்டுக்கும் சரிங்க. அருமையான நிலம்ங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நடந்து போகிற தூரத்தில் தாங்க கிராமமும் அமைஞ்சிருக்கு. வேலைக்கும் ஆட்களும் கிடைப்பாங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கருக்கும் சேர்த்து முப்பத்தஞ்சு லட்சம் வருங்க.
விலை ஃபைனல்னு கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பேசலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.